இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் எங்களுக்கு தெரியாம மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட தொடங்கியிருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாகத்தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட தொடங்கினாலும் நாங்கள் பார்க்கக்கூடிய பத்திரிகைகள், படிக்கக்கூடிய செய்தித்தாள்கள், கேட்கக்கூடிய வானொலிகள் என்று சொல்லி அனைத்துமே ஒரு மிக முக்கியமான தரப்பை மையப்படுத்தித்தான் தங்களோட செய்திகளை வெளியிட தொடங்கியிருக்குது. இலங்கையை பொறுத்த மட்டும் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என்று சொல்லி இரண்டு தேர்தல்கள் முடிவடைந்திருந்தாலும் கூட சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் இன்னும் மிச்சம் இருக்குது. இந்த இரண்டு தேர்தல்களையும் மையப்படுத்தி கொண்டு இலங்கையினுடைய மிக முக்கியமான தரப்பொன்று இதுவரை காலமும் நாங்கள் பார்த்திராத தந்திர நடவடிக்கை ஒன்றை கையில் எடுத்திருக்குது. ஆக இலங்கையினுடைய அரசியல் சுக்கான்ல கைவைத்திருக்கக்கூடிய அந்த புதிய தரப்பு ஏது, எப்படியான ரகசிய நடவடிக்கைகள் எல்லாம் இவர்களால் முன்னெடுக்கப்படுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசியல் வருகைக்கு பின்னுக்கு இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்பட்டிருக்குது. மிக முக்கியமாக கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடியவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாமே அரசியல் பரப்பை விட்டு முற்றுமுழுதாக ஒதுங்குறதுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய வருகை காரணமாக இருந்தது. இதனுடைய வரிசையில தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்பையும் மக்கள் முற்றுமுழுதாக ஒதுக்கி வைத்திருந்தவர்கள். ஆனா இப்ப மீண்டும் இந்த அரசியல் களம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நோக்கி திரும்பி இருக்குது. திரும்பி இருக்குது என்று சொல்ல முடியாது, திருப்பப்பட்டிருக்குது. என்ன நடக்குதுன்னு சொன்னா, கிட்டத்தட்ட இப்ப இரண்டு வாரங்களுக்குள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பேச்சுக்களும் அவர் சார்ந்த செய்திகளும் கணக்கெழுத்துல பார்க்கக்கூடியதா இருக்குது. இதற்கெல்லாமே என்ன காரணம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதாவது மஹிந்த தரப்பு மேல அதை சார்ந்திருக்கிறவர்கள் மேல அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். உதாரணமாக யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை, இவருடைய வீடு சார்ந்த பிரச்சனை, மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்ட பிரச்சனை, இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மிக நுணுக்கமாக அவருக்குரிய அரசியல் பேசுற களமாக மாத்தி இருக்கிறார். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இப்ப அவர் தங்கியிருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வெளியேறுமாறு அனுரவனுடைய தரப்பு வலியுறுத்தி கொண்டு வருது. இந்த விடயத்தை மஹிந்த தரப்பு எப்படி பாவிச்சிருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய இல்லத்தில இருந்து வெளியேற்றப்பட்டால் நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூபாய் வீதம் போட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கான புதிய வீடொன்று கட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லியும், இதற்கு அனைத்து மக்களுமே தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன மிகப்பெரிய அரசியல் தந்திரம் ஒன்றை பாவிச்சிருக்கு. அந்த விடயம் தமிழர் பகுதியில பேசு பொருளாக ஆட்டிக்கும் தென்னிலங்கை பகுதியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. எப்படி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு கால பகுதிகளில் ஒரு யுத்த வெற்றி வீரனாக கொண்டாடப்பட்டாரோ, இப்ப மீண்டும் மக்களினுடைய நாயகனாக மாத்திர முயற்சியில பொதுஜன பெரமுன இறங்கி இருக்குது. மிக நுணுக்கமாக பல ரகசிய நடவடிக்கைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. இதற்கும் பல உதாரணங்களை கூற முடியும். அதாவது இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணித்து அந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி கூட்டங்கள், மக்களினுடைய சந்திப்புகள், விசேட செயற்பாடுகள் என்று சொல்லி இதுகளில் ஈடுபட்டு கொண்டு வராரோ, இதே விடயத்தை பொதுஜன பெரமுன இன்னும் ஆழமாக தொடங்கி இருக்குது. எப்படி என்று சொன்னா, மஹிந்த ராஜபக்சவுடைய திட்டத்தின் கீழே நாமல் ராஜபக்ச அவர்கள் இலங்கை முழுவதுமாக இருக்கக்கூடிய பதினான்காயிரம் கிராமங்களுக்கு பயணிக்க போறார். இந்த விடயம் நேற்றைய நாளில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்கு நாமலுடன் கிராமம் கிராமமாக என்று சொல்லி பெயரும் வைக்கப்பட்டிருக்குது. ஆக அனைத்து கிராமங்களுக்கும் பயணித்து தங்களுடைய யுத்த வெற்றி கதைகள்ல இருந்து இப்ப அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் என்று சொல்லி சகல விடயங்களும் தாராளமாக மக்கள் மத்தியில விதைக்கப்பட போகுது. இதற்கெல்லாமே வலுச்சேர்க்கிற மாதிரி sri lanka பொதுஜன பெரமுனவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சாகர காரியவம்சம் மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கார். அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் புலம்பெயர் tamil அமைப்புகளையும் இயக்கத்தினுடைய முன்னாள் உறுப்பினர்களையும் திருப்திப்படுத்துறதுக்கு தான் இப்ப mahindarajapaksa மேல வீண் பழி சுமத்தி கொண்டிருக்கிறதாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை ஒரு முக்கியமான இடத்துல வைத்து வெளிப்பட்டிருக்கார். அதாவது எங்கே என்று சொன்னா, இந்த கிராமத்துக்கு கிராமம் திட்டத்துல மக்கள் சந்திப்புல வச்சுதான் இந்த விடயங்களை சொல்லியிருக்கார். ஆக இந்த திட்டத்தினுடைய உள்நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக, அதாவது அனுரகுமாரவுக்கு எதிராக இந்த மக்களை திசை திருப்புறது மட்டும் இல்ல, எப்படி ஒரு யுத்த வெற்றி வீரனாக மஹிந்த ராஜபக்சவை கொண்டாடினார்களோ இப்ப மீண்டும் அதே மஹிந்த ராஜபக்சவை ஒரு மக்கள் நாயகனாக மாத்திர முயற்சியில தான் இந்த பொதுஜன பெரமுன இறங்கி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய நடவடிக்கைகள் எல்லாமே திரைமறைவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. நாங்கள் இப்ப அன்றாடம் பார்க்கக்கூடிய பல செய்திகள், அது இணையதளங்களாக இருக்கட்டும், இல்ல வானொலிகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், அனைத்திலுமே ஏதோ ஒரு விடயத்தை சம்பந்தப்படுத்தி மஹிந்த ராஜபக்சவுடைய பேர் உலாவர தொடங்கி இருக்குது. அண்மை காலமாக நாங்கள் அந்த பேர்களை பார்க்காம இருந்தா கூட இப்ப பல இடங்கள்ல அந்த பேர்களை நாங்கள் பார்க்கிறோம். எதிர்ப்பு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், அரசாங்கத்துக்கு எதிரான பல கருத்துக்களை முன் வச்சு கொண்டிருக்கிறார்கள். பல விடயங்கள் இப்ப மக்கள் மத்தியில பேசுபொருளாக கூட அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்புகள் குறைக்கப்பட்ட பிறகு அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு முற்றுமுழுதான காரணம் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கம், அதாவது அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் தான் என்று சொல்லி அனுர மேல பழி போடப்பட்டது. இதற்கு எல்லாமே மிக பிரதான காரணமாக அவர் ஒரு யுத்த வெற்றி வீரன் என்று சொல்லியும் அவருக்கு எப்பயுமே அச்சுறுத்தல் இருக்கிறதாகவும் ஒரு பிம்பம் ஒன்று அவர் மேல வைக்கப்பட்டிருந்தது. அதே போலதான் இப்ப என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, ஜனாதிபதி anurakumaradissanayake புலம்பெயர் tamil அமைப்புகளோட தொடர்புல இருக்கிறதாகவும் இயக்கத்தினுடைய முன்னாள் உறுப்பினர்களை திருப்திப்படுத்துற விதமாகவும் தான் இப்ப மஹிந்த மேல பழி போட்டுக் கொண்டிருக்கிறதாக தென்னிலங்கை பகுதியில் மிக குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியில் இந்த விடயங்களை பரப்ப தொடங்கி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னா ஒரு இனவாதத்தை கையாள தொடங்கி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த விடயங்கள் எதுவுமே தமிழர் பகுதியில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது. ஆனா சிங்கள மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தையே இது ஏற்படுத்த போகுது. எப்படி என்று சொன்னா, இந்த இன ரீதியான அரசியல் என்றது சிங்கள மக்கள் மத்தியில எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணும் என்று சொல்லி இந்த மஹிந்த தரப்புக்கு அடியிலிருந்து நுனி மட்டும் திட்ட தெளிவாக தெரியும். அதே விடயத்தை தான் இப்ப மஹிந்த தரப்பு கையில் எடுத்திருக்குதாக எப்படியான மாற்றங்கள் ஏற்படுத்த போகுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில், மாகாண சபை தேர்தலில் எப்படியான முடிவுகளை மக்கள் கொடுக்க போகிறார்கள்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்க தான் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கக்கூடியது தையிட்டி விகார பிரச்சனை உண்மையிலேயே பல வருடங்களாக இந்த தையிட்டி விகாரை சார்ந்து எந்த விதமான தீர்வுகளும் இல்லாமல் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த விடயங்கள் வெறுமனவே தையிட்டி விகாரையோட மட்டும் முடியலை. யாழ்ப்பாணத்துல பல விகாரைகள் இப்படி ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கி கட்டப்பட்ட விகாரைகள் இருக்குது. நில அபகரிப்பு, அதுல இருந்து விகாரை கட்டுமானம் என்று சொல்லி பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஆனா இப்ப இந்த விடயங்கள் ஏன் மீள பேசுபொருளாக இருக்குது என்று சொன்னா, கடந்த முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி anurakumaradissanayake Yazhpanam வந்திருந்தவர். இந்த வருகையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில இந்த விடயங்கள் பேசுபொருளாக இருந்தது. காரசாரமான வாத விவாதங்கள் இல்லாமல் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னா, இது மக்கள் பாவிக்கக்கூடிய நிலம், அது மக்களினுடைய நிலம். அந்த நிலத்துல ஒரு கட்டுமானம் செய்யலாது. நீங்கள் கட்டுறதா இருந்தால் அது உங்கள் விகாரை கண்டு சொல்லி ஒதுக்கப்பட்ட இடத்துல கட்டுங்கோ. ஆனா மக்களினுடைய நிலத்துல இந்த விகாரை கட்டுப்பட இயலாது. அப்படி கட்டுப்பட்டிருக்கக்கூடிய பகுதி அகற்றப்படும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தவர். இதற்கு எதிராக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்ன சொன்னவர் என்று சொன்னா, அது ஒரு மதஸ்தலம், அது கட்டியாச்சு, அதற்கு நட்டஈடாக நாங்கள் ஒரு பகுதியை கொடுப்போம், ஆனால் இந்த விகாரை இடிக்க வேண்டாம் என்று சொல்லி ஜனாதிபதியிட்ட சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக உருவெடுத்திருந்தது. இன்றைய நாளை பொறுத்தளவில் விகாரியை இடிக்க வாருங்கள் என்று சொல்லி கஜேந்திரகுமார் அழைப்பு விடுகிறதாக ஒரு நோட்டீஸ். இந்த நோட்டீஸ் சகல சமூக வலைதளங்களையும் முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என்று சொல்லி சகல வலைத்தளங்களையும் பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. இது சார்ந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இது ஒரு போலியான செய்தி என்று சொல்லி அவர் தன்னுடைய தனிப்பட்ட முகநூல்ல பகிர்ந்திருக்கிறார். ஆனா இதற்கு பின்னணியில பல விடயங்கள் இடம்பெற தொடங்கி இருக்குது. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே இந்த விகாரை அகற்றுவது சார்ந்து அல்லது மாற்றிடம் வழங்குவது சார்ந்து நீங்கள் யாருடைய கருத்தோடு ஒப்பிட்டு போறீங்க, இது சார்ந்து உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் ஒரு மிக முக்கியமான விடயத்தை இதுல பதிவு செய்யறேன். அதாவது தம்புள்ளையில கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவில் இருந்தது. இந்த அம்மன் கோவில், அதாவது பத்திரகாளி அம்மன் கோவில் என்று சொல்றது, இந்த அம்மன் கோவில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இடித்து அழிக்கப்பட்டது. ஏன் இடிக்கப்பட்டதுன்னு சொன்னா, இது சட்டத்துக்கு புறம்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பௌத்த பிக்குகள் கொடுத்திருக்கக்கூடிய முறைப்பாட்டினுடைய அடிப்படையில் இந்த கோவில் இடிக்கப்பட்டிருக்குது. அதாவது முப்பது ஆண்டுகள் பழமையான கோவில் இடித்து அழிக்கப்பட்டிருக்குது. என்ன காரணம்? சட்டத்துக்கு முரணான நிர்மாணம் என்று சொல்லி இந்த கோவில் இடித்து அழிக்கப்பட்டிருக்குது. இதற்குள்ள இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்குது. அந்த ஆலயம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் அரசாங்கத்துடைய ஒரு கோரிக்கை விடுத்திருக்கு. அதாவது எங்களுக்கு ஒரு கிழமை நேரம் தாங்கும், நாங்கள் அனைத்து சடங்குகளையும் செய்கிறோம், அதற்கு பிறகு நீங்கள் இடித்துக் கொள்ளுங்க என்று சொல்லி அதற்கு அனுமதி கேட்டு கூட அந்த அனுமதிகள் கூட வழங்கப்படவில்லை. மாறாக அதே நாள் அந்த இரவே அந்த கோவில் முற்று முழுதாக இடித்து அழிக்கப்பட்டிருக்குதாக. அங்கே ஒரு நியாயம் இங்கே ஒரு நியாயம் என்று சொல்லி பார்க்கிறதா, இல்ல இப்ப எல்லாமே மாறி போச்சு நாங்கள் ஒரு வழியில போவோம் என்று சொல்லி சோசிக்கிறதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.